உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு புதன் ப்ளஸ் ராகு இவர்களது இணைவு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு தனது ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி புதன் பகவான் ப்ளஸ் பஞ்சமாதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவான் உங்களது ராசிக்கு 11 லாபஸ்தான நின்று அவர் ராகு பகவானுடன் இணையும் இந்த அமைப்பு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இதைத்தான் சொல்லுவோம். விபரீத ராஜயோக அமைப்பை உண்டாக்கக்கூடிய யோகம்னு சொல்லுவோம். ஏன்னா புதன் பகவான் புத்திசாலித்தனத்தையும் அதே நேரத்தில் தனது வித்தைக்கு அதிபதினு சொல்லுவோம் இல்லையா, இந்த அமைப்பு இவருக்கு இயற்கையாகவே உண்டு. இந்த புத்திசாலித்தனமும் ப்ளஸ் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா அளவுக்கடங்கா ஆசைகள்னு சொல்லுவோம், அகண்ட வாயின்னு சொல்லுவோம். எவ்வளோ இருந்தாலும் பத்தாது, இன்னும் அடுத்து அடுத்து அடுத்துன்ட்டு பெரிய லெவலில் ஷார்ட்கட், சுருக்கமான வழியில் இறங்கி பெரிய லெவலில் ஆதாயத்தை தேடக்கூடிய ராகு பகவான். அப்போது இவர்களது இணைவு எவ்வளோ பெரிய மேன்மைகள் உண்டாக்குன்றது நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆக இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களது லாபஸ்தானத்தில் இந்த அமைப்பு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் தொழிலிருந்து வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வரைக்குமே நாம் வாங்கினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, அதில் எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கக்கூடிய இடமே இந்த லாபஸ்தானம். அப்போது அந்த இடத்துல இவர்கள் போய் அமரும் பொழுது இதுவரைக்கும் இல்லாத ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். இப்பிரபஞ்சத்தில் நீங்கள் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்குமே உற்சாகத்திற்கு கட்டுப்பட்ட அருமையான ஒரு அமைப்பு கொண்ட ரிஷபராசி என்பவர்கள் எப்பவுமே தன்னை சார்ந்தவங்களுக்கு நல்லதை நினைப்பீங்க, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்வீங்க. விடாமுயற்சி உடையவங்க. விடாமுயற்சின்றது உங்களை பொறுத்த வரையிலையும் ஒன்று நினச்சா அதை முடிக்கணும், முடிக்கிற வரைக்கும் தூக்கம் இருக்காது. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கடந்த கிட்டத்தட்ட ஒரு 3 வருடம் 3.5 வருஷமாகவே சில சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க, சில மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. காரணம், 10ல் குரு இருந்ததில் இருந்து 11, 12 வரைக்குமே அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல இருந்து உங்களுக்கு மீனம் வரைக்கும் இருந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு மேன்மையை அளிக்கலை. குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி தான். ஆனாலும் உங்களுக்கு மேன்மை அளிக்காததுனால நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே பலவிதமான சரிவுகளை சந்தித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி என்பவர்களின் வாழ்க்கையில் இழப்புகள் வரலாம், பிரச்சனை வரலாம், அது வேற. அந்த பிரச்சனை அன்னைக்கு வருதுன்னா அந்த பிரச்சனையை முடிச்சு அடுத்தது நல்லது நடக்கணும், அடுத்தது உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கணும், அதுக்கப்புறம் பெரிய லெவலில் மேன்மைகள் அடையணும். ஆனால் உங்களுக்கு அது என்னவோ மாயமோ என்னவோ தெரியல, அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு மனிதனுக்கு இழப்புகளும் பிரச்சனைகளும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருந்ததுனால பலவித மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. அது மட்டும் கிடையாது, உங்கள் முயற்சிகள் எல்லாமே 100% வெற்றிகள் அடையக்கூடிய விஷயங்கள் கூட பலவித தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளானீங்க. கூட இருந்து உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய அனுபவங்களையும் கரெக்டாக கணிச்சு அவங்க உங்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய ஆற்றல், உங்களுடைய வளர்ச்சியை கெடுக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்கு. இதனுடைய துரோகத்திற்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அதுவும் குறிப்பாக இந்த புதனும் ராகுவும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சரியாக சொல்லணும்னா உங்களுக்கு எத்தனை காலங்கள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா 19 நாட்கள். 7ஆம் தேதியில் இருந்து 26ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டங்களில் குறிப்பாக 11இல் இருக்கக்கூடிய புதன் பிளஸ் ராகு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். புதன் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போது உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனைகள் இது எல்லாமே உங்களுக்கு வெற்றி அளிக்கும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்களிலும் சரி, பூர்வ புண்ணிய குலதெய்வ வழிபாடுகள் வரைக்குமே உங்களுக்கு அற்புதமான மேன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களது கடந்த கால சரிவுகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியில் நீங்கள் இழந்த இழப்புகளும் மன கசப்புகளையும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் கடன் சுமைகளை சுமந்து நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளானீங்க. அதனுடைய விளைவுகள் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, இன்னும் சிலருக்கு வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலை. இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்குண்டான முயற்சிகள் எவ்வளோ எடுத்தாலும் 100க்கு 99% அழகாக முடிக்கிறீங்க. கடைசி 1% ட்ராப் ஆகி நிற்கக்கூடிய விஷயம் மீதி 99ஐயும் போல்டாக்கி உங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் பிளாக் ஆகி மீண்டும் ஆரம்பித்த இடத்திலிருந்து மீண்டும் தொடரக்கூடிய நிலை உருவாகுது. அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழி வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் நினச்சி யோசித்து யோசித்து 2 மணி ஆனாலும் தூக்கம் இல்லைன்ற அளவுக்கு தூக்கத்தை இழக்கக்கூடிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. இப்போது தொழில் ரீதியில் வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போயிட்டுருக்கு. அந்த வாய்ப்புகள் திடீர் யோகத்தை தரக்கூடிய மேன்மைகள் உண்டாகும். குறிப்பாக சினி ஃபீல்டு, அதுலேயும் எழுத்துத்துறைக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடியவங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு திடீர் மேன்மைகளும் திடீர் அதிர்ஷ்டங்களும், குறிப்பாக பணம் முதலீடு போட்டு பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே போட்ட பணத்துக்குண்டான லாபம் கிடைக்கக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக இணைவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மை. அப்போது இத்தனை காலமாக நீங்கள் இழந்த அந்த நஷ்டங்கள், இழப்புகள் எல்லாத்தையும் ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்கள் இழந்திருப்பீங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இழப்புகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். உங்கள் முயற்சிகளை பலப்படுத்தணும், அடுத்து இலக்குக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உண்டாக்கணும். இதை சரியாக செய்தீங்கன்னா 100% வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். தொழிலில் பெரிய லெவலில் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. வேலையில் இருக்கக்கூடிய மன கசப்புகளையும் குழப்பங்களையும், ஏன் உங்களோட இருந்து உங்களுக்கு தீங்கு நினைச்சவங்களுடைய அந்த துரோகங்களையும் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்தும் இன்னைக்கு தேவையில்லாத சில ரிமார்க்கால இன்னைக்கு அது நீங்கள் செய்யாத தவறுகளுக்கு பாதிப்பு தரக்கூடிய நிலை. அப்போது இதனுடைய விளைவுகள் அந்த ப்ரொமோஷன் கை கட்டினது வாய்க்கட்டலை என்ற நிலையில நிலுவையில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாயிருக்கும். அப்போது மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இந்த பிரைவேட் ரீதியில் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானாலையும் அதே போல உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானாலையும் தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியாலையும் திடீர் மாற்றங்களும் மாறுதல்களும் உங்களுடைய உயர் அதிகாரிகள் அவங்களுடைய பார்வை உங்கள் மேலே விழக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்திலும் ப்ளஸ் 11ஆம் இடத்திலையும் இருப்பார். அப்போது அந்த காலகட்டம் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அவர் 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதற்குண்டான முயற்சிகள், நம்ம அரசு உத்தியோகத்தை நான் மூவ் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த விஷயங்கள் 10இல் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் கிடைக்கும். ஏன்னா அவர் அங்கிருந்து டைரக்டாக உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. அதுவும் சூரிய பகவானுடைய வீடு. அந்த வீட்டை தான் குரு பகவானது பார்வையும் விழுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமைப்பு உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பெரிய இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. இதில் பூர்வ புண்ணிய இடத்துல அந்த அந்த குரு பகவான் அது பார்வையாகப்பட்டது 4ஆம் இடத்துல விழுந்து பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் அவரது வீட்டை உச்ச வீட்டை பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் புத்திரபாகியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும். நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, மருத்துவ ரீதி வரைக்கும் முயற்சி எடுத்துமே எனக்கு பலன் அளிக்கல நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த வாய்ப்புகள் கிடைக்கும்.
அது மட்டுமல்ல, வம்ச விருத்தின்றது திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். காரணம் என்னன்னா, குடும்ப விருத்திக்கு சார்ந்த bhudhan அவரும் குடும்பஸ்தானத்துக்கு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி தான். அப்போது திருமண முயற்சிகள் நான் எவ்வளோ எடுத்துமே அதற்குண்டான மேன்மைகள் எனக்கு கிடைக்கல. நான் கிட்டத்தட்ட பொண்ணை பார்த்து என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் அது நின்று போச்சுங்க, என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, மணவரைக்கு பத்திரிக்கை அடித்து மணவரைக்கு போகிற ஸ்டேஜில் எல்லாமே அப்படியே தடையாகி போயிடுச்சு. ஆனால் என்னன்னே தெரியல, காரணமே இல்லாமல் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உருவாயிடுச்சுன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த தருணத்தில் அது மீண்டும் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஒரு நல்ல மேன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க, நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க, அது நல்லது உங்களுக்கு நடக்கும். ஆக ஏற்கனவே குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்த காலகட்டங்களில் இருந்தும் கிட்டத்தட்ட 10ல் இருந்த குரு அங்கே இருந்துமே அவருடைய ஒவ்வொரு பயிற்சியும் உங்களுக்கு மேன்மை அளிக்கலை. அதற்கு காரணம் அந்த ஜென்மத்தில் இருந்த ராகு கேதுவும் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துருந்தாங்க. அப்போது உங்களுக்கு திருமண வாய்ப்பு, அதாவது திருமணமாகி திருமண ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள உண்டான ஒரு ஒற்றுமை நிம்மதி ஏதோ ஒரு காரணங்களால் அது மனக்கசப்புகள் உண்டாக்கி அவங்களுடைய சார்ந்த சொந்த பந்த ரீதியில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகளால் உங்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல், குடும்பமே சிதறதேங்காய் ஆயிடுமோன்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் சிலரால் உங்களுடைய வாழ்க்கையில் மறைமுக சூழ்ச்சிகளால் உங்கள் வளர்ச்சி கெடணும், நீங்கள் கீழே விழணும்னு நினச்சாங்க. அதை சார்ந்து அது என்னவோ கடந்த காலகட்டங்களில் அதை சார்ந்தே ஒவ்வொன்றும் நடந்துருச்சு. ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய இலக்குகள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும்னு நினச்ச உங்களுக்கு உங்கள் மனசுக்கேற்றவாறு இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா திடீர் மாற்றமும் மாறுதலும் எதிர்பாராத விபரீத ராஜயோகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். அதனால் முயற்சிகளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. அது உங்களுக்கு பெரிய இலக்கை உண்டாக்கி கொடுத்துரும், நல்ல மேன்மைகளை அளிக்கும். குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய கல்வி ரீதியில் இருந்த தடைகளும் ஆரோக்கிய ரீதியில் இருந்த பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு தீர்வுகள் அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா திருமண வயதிற்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு முயற்சி எடுத்து அவங்களுடைய திருமணம் கைக்கூடி வரலையேன்ற மன வேதனை பெற்றோர்களுக்கு இருக்கும். அந்த வேதனைகள் பூர்த்தி அடையக்கூடிய அளவுக்கு தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய தருணம் அருமையான மேன்மை. இதில் குரு பார்வை ஆறாம் இடத்துல விழுது. அப்போது அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை எப்பேற்பட்ட சத்துருக்களையும் விலக்கி எந்த ஒரு தடையும் நீக்கி குடும்ப விருதியும் உண்டாக்கிடும், வம்ச விருதியும் உருவாக்கிடும். கவலைகள் வேண்டாம். புத்திர பாக்கியமாகப்பட்ட அந்த bhudhan பிள்ளைகளுடைய எந்தவித குறைகளையும் நீங்கி உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய மேன்மைகளை உண்டாக்கிடுவார். குறிப்பாக நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு வேலை சார்ந்த பணம் வேலைக்கு கட்டி பணமும் கைக்கு வரலை, அவங்களுக்கு வேலையும் கிடைக்கல என்ற வேதனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். அவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். வெளிநாட்டில் இருந்து நல்லா தான் இருந்தது, கொஞ்ச காலமாகவே சில சரிவுகளை சந்தித்து மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்க்கை பிடிச்ச வாழ்க்கை அமையக்கூடிய நிலை வந்து இன்னைக்கு அதுவும் தடைபட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல். இந்த நிலையிலிருந்து நான் மீண்டு வருவானா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இதற்கு திடீர் டேர்னிங் உண்டாகி அதனால் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சு வரும். அதையும் தாண்டி ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல சிலருக்கு பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பாதிப்புகள் சரியாகக்கூடிய காலமாக இருக்கும். சிலருக்கு ஒற்றை தலைவலி, குறிப்பாக தூக்கமின்மை, அதனால் தலைவலி அதிகமாகக்கூடிய ஒரு சூழல், டென்ஷன் ப்ரெஷரால் எனக்கு ஏதோ ஒரு உடம்பு முன்ன மாதிரி இல்லை, உடம்பு சோர்வடையக்கூடிய நிலைகள் உண்டாகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிலிருந்து ஒரு மாற்றமும் மாறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் குடும்ப ரீதியிலே மண் பூமி சார்ந்த ரீதி, குறிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகங்கள் அமைஞ்சு வரும். வீடு கட்டி அடுத்த லெவலுக்கு அமையக்கூடிய, இத்தனை நாளாக நான் உழைச்ச பாடுபட்டேன், ஏன் வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த பணம் கூட என்னால் வாங்க முடியாத நிலைக்கு ஆளாயிட்டேன், தடையாகிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும் அமையும். சிலருக்கு பூமி வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகமும் அமையும். சிலருக்கு பூமி சொத்துக்கள் உருவாக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். இந்த தருணத்தில் எது செய்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரம் பாக்கியமாக இருக்கும். அந்த முயற்சிகள் 100% வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் 50-60 வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு உடல் உபாதைகளில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமான நிலைக்கு வரும். அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன அழுத்தமும் நீங்கும். பிள்ளைகள் நம்மளை பார்த்துக்கலையே, நம்ம மேலே பாசம் இல்லையேன்ற ஒரு மன வருத்தம் இருந்தால் அந்த மன வருத்தமும் நீங்கி உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் நினைச்ச இலக்கை அடையக்கூடிய ஒரு பொற்காலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தீர்க்கமாக அமைஞ்சு வரும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எதிர்பார்க்குறேன் கிடைக்கலையே நினச்சிங்கன்னா கவலையே வேண்டாம். பஞ்சமாதிபதி bhudhan லாபஸ்தானத்தில், அதுவும் மறு திருமணத்திற்குரிய இடத்தில் bhudhan பகவான் அமர்ந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக முயற்சிகள் செய்யுங்க. சிலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். ஒன்று வீடு மாறுவீங்க, இல்லைன்னா ஊர் விட்டு ஊர் இடம் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் மாறக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். இன்னும் சிலருக்கு வெளிநாடு வெளி உத்தியோகங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். அதை சார்ந்த முயற்சிகள் கிடைத்தால் தாராளமாக செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்கும். குறிப்பாக தெய்வ ஆன்மீக ஒரு செலவினங்கள், சுபகாரியம், சுப விஷயங்கள், தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நல்ல மேன்மைகள் நடக்கும். நல்ல அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். ஆக இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம், திசா புத்திகள், அந்த திசா புத்திகள் ப்ளஸ் இந்த கிரகங்கள் சர்வாஷ்ட வர்க்கத்தில் அந்த அஷ்டவர்க்க பலன்களில் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா இல்லை சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுக்கிறது ஆக சிறந்ததாக இருக்கும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்து எந்த ஒரு முடிவு எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வளர்ந்து பெரிய இலக்கை அடைஞ்சி பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு, அது நடக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.